கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை மத்தேயு 3:2. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது செய்த முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் செய்கிற குற்றங்களோ குறைவுகளையோ அதை அனுதினமும் செய்கிறவர்களாய் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சரிப்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் மாத்திரமே நாம் பரலோக ராஜ்யமாகிய அந்த சொர்க்கத்திற்கு கடந்து போக முடியும். ஏனென்றால் நாம் எப்பொழுது மரிப்போம் என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை பெற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.